ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குணா. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த கலர் ட்ரேடிங் விங்கோ கேம்னு சொல்லுவாங்க. அந்த லாட்ரியில் வந்து இப்போ நிறைய பேர் Telegram சேனலில் பார்த்துட்டு லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களாக விளையாண்டு லாஸ் பண்ணாலும் பரவாயில்ல, Telegram சேனலை பார்த்து நிறைய பேர் லாஸ் பண்ணுறீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, Telegram சேனல் நல்ல Telegram சேனல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் யூடியூப்பில் அப்புறம் இன்ஸ்டாகிராமில் நிறைய சோசியல் மீடியாவில் தேடிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது Telegram சேனலோட அவன் வச்சிருக்க அவனுக்கு வந்து என்ன லாபம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்கிறேன். இப்போ அவனோட வேலை என்னென்னா, ஏதாவது ஒரு வெப்சைட்டு 91 கிளப்பாக இருக்கட்டும், 82 லாட்ரியாக இருக்கட்டும், 55 கிளப்பாக இருக்கட்டும், இந்த மாதிரியான வெப்சைட்டுகளை அவன் வந்து ப்ரொமோஷன் வீடியோ சோசியல் மீடியாவில் போடுவான். அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு லிங்க்கு கொடுப்பான். அந்த லிங்க்கு வந்து உங்களை எங்கே அழைச்சிட்டு போவோம்னா Telegram அழைச்சிட்டு போவோம். Telegram போனதுக்கப்புறம் அவன் ஒரு லிங்க் உங்களுக்கு கொடுப்பான். அந்த லிங்க்கில் அவன் வந்து 91 கிளப்லேயோ எதுலேயோ ஒன்று உங்களை ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவான். முதல் அந்த ரிஜிஸ்டர் நீங்கள் பண்ண உடனே ஒரு கமிஷன் அவனுக்கு வந்து போயிடும். அதுக்கப்புறம் வந்து அவன் ஒரு டைமிங் கொடுப்பான். இந்த டைமிங்லலாம் வந்து நான் கேம் ரிசல்ட் சொல்லுவேன், அப்போ வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணி நீங்கள் அதில் வந்து வின் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அந்த டைம் வந்துட்டுனா கரெக்டாக அவன் வந்து வின்னிங் ரிசல்ட்டு சொல்லிக்கிட்டே இருப்பான். முழுக்க முழுக்க இதெல்லாம் ஃபேக்கு, இதெல்லாம் நம்பாதீங்க. அவனோட வேலை என்னென்னா ஒரு ஏஜெண்ட் வேலை. அவன் என்ன பண்ணுறான்னா, உங்களை ரிஜிஸ்டர் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு கமிஷனு, நீங்கள் டெபாசிட் பண்ணும் பொழுது ஒரு கமிஷனு, சின்ன சின்ன அமௌண்ட்லாம் போட்டு நீங்கள் வின் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு குருட்டு நம்பிக்கை வரும். ஐயோ, நம்ம இவ்வளோ கட்டி வந்து நம்ம வின் பண்ணிட்டோமே, இதை வந்து 1 லட்ச ரூபா கட்டியிருந்தால் நேரம் ஜெயிச்சிருக்கலாமே, 2 லட்ச ரூபா ஆயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி உங்களோட ஆசையை தூண்டி விட்டுருவான். அப்போ ஒரு நாள் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சின்ன மேட்செல்லாம் விட்டுட்டு பெருசாக விளையாடலாம், பெரிய அமௌண்ட்டாக எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு பெரிய அமௌண்ட்டு எப்படியோ வீட்டில் எங்கேயா ரெடி படிக்கிற பசங்களாம் இப்போ நிறைய பேர் அப்பா பாக்கெட்டில் கையை வைக்கிறது, கார்டில் கையை வைக்கிறது, இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அந்த மாதிரி பணத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து டெபாசிட் பண்ணி விளையாடுறது. அன்னைக்கு விளையாடும் பொழுது அன்னைக்கு வந்து அவன் ஃபுல்லாக லாஸ் பண்ணி விட்ருவான். லாஸ் பண்ணாதான் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுவீங்க. திருப்பி நீங்கள் திருப்பி டெபாசிட் பண்ணாதான் அவனுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு லாபம் கிடைக்கும். முழுக்க முழுக்க இதெல்லாம் ஃபேக்கு, இதெல்லாம் வந்து ஒரு ஸ்கேமு. இது முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவனுக்கு வந்து வின்னிங் ரிசல்ட் தெரிஞ்சால் அவன் எதுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்து உங்களை விளையாட வைக்கணும்? அவனே வந்து டெய்லியும் ஜெயிச்சுட்டு போயிடுவான்ல, அவனே வந்து கோடீஸ்வரன் ஆகிடுவான்ல. புரியுதா இல்லையா உங்களுக்கு? அவன் வந்து பண்ணுறது ஒரு ஏஜெண்ட் வேலை. அவனோட வேலை உங்களை அந்த கேமுக்குள்ளே வர வைக்கணும், டெபாசிட் பண்ண வைக்கணும், உங்களை லாஸ் பண்ண வைக்கணும். இந்த 3 ப்ராசஸ் நடந்தால் தான் அவன் சோறு திங்க முடியும். அவன் டெய்லியும் ஒரு அவனோட Telegram சேனலில் ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அந்த 1000 பேரில் ஒரு 500 பேர் டெய்லியும் டெபாசிட் பண்ணுறாங்கன்னா அவனுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 4000 ரூபாய் சம்பளம் கிடச்சிரும். அந்த 4000 ரூபா போதும். 10 ரூபா காசு அவன் போட்டு விளையாட மாட்டான். அவன் கேமை பார்த்துக்கிட்டே இருப்பான். அவன் மனசில் எது படுதோ அதை அப்படியே விட்டு அடிப்பான். நீங்களே தனியாக வந்து நான் சொல்கிற மாதிரி ஐடியாவில் விளையாண்டு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் கூட வின் பண்ணுவீங்க.
பிக்குக்கு போனால் பிக்கில் 3 ரூபா கட்டுங்க, ஸ்மாலில் போனால் 6 ரூபா கட்டுங்க. அப்படியே மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருங்களேன். மொத்தமாக 3 ரூபா, 6 ரூபா, 12 ரூபா, 24 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, 6 ஸ்டெப்பு போனாவே நீங்களே வின் பண்ணுவீங்க. புரியுதுங்களா? இதுதான் அந்த கேமோட ட்ரிக்கு. இப்படி விளாண்டு கூட நான் கூட வந்து ஒரு 1 லட்ச ரூபா கிட்ட நான் 95,000 ரூபாய் நான் வின் பண்ணேன் ஒரு தடவை. ஆனால் இதெல்லாம் வந்து சேஃபு கிடையாது. இது வந்து ஒரு டேஞ்சரான கேம்லிங்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். தயவு செஞ்சு எந்த டெலிகிராம் சேனலையும் நம்பாதீங்க. அவனுங்க கொடுக்குறத கேம் ரிசல்ட் வந்து எதுவுமே உண்மை கிடையாது, எல்லாமே ஃபேக்கு. நீங்களே விளையாண்டா கூட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திரும்ப திரும்ப நான் உங்ககிட்ட சொல்கிற ஒரே விஷயம், இந்த கேம்லிங்லேருந்து நீங்கள் முழுக்க முழுக்க வெளியில் வரணும். டெலிகிராம் சேனலை நம்பக்கூடாது. டெலிகிராம் சேனல் எதுக்கு வச்சுருக்கானுங்க, அவனுங்க வேலை என்னங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக அடுத்த ஒரு அந்த கலர் ட்ரேடிங் அவேர்னஸ் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். என்றும் அன்புடன் உங்கள் குணா.